பொதுவாகவே மனுஷனோட வாழ்க்கையில் ஜோசியம் அப்படின்றது பின்னி பிணைஞ்சிருக்கிற ஒரு விஷயம்னே சொல்லலாம். பலருக்கு ஜோசியத்து மேலே நம்பிக்கை இருந்தாலும் சிலருக்கு நம்பிக்கை இல்லாமலும் இருக்குங்க. அன்றாட நம்மளோட வாழ்க்கையில் நம்ம தேடுற பல விஷயங்கள் இந்த இடத்துல இருந்து கூட ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ நம்மளுடைய ராசியின் முதல் அதிபதியான மேஷ ராசியோட டிசம்பர் மாத பலன் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தமாக பன்னெண்டு ராசிகள் இருக்குது. அதில் முதன்மையானது மேச ராசி. மேச ராசி அப்படின்றது நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பன்னெண்டு ராசிகளுக்கும் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் அப்படின்னு பஞ்சபூதங்களை சம்மந்தப்படுத்தி அதை உள்ளடக்கிய ஒரு ராசியாகவும் அதோட குணாதிசயத்தை வெளிப்படுத்தக்கூடிய ராசியாகவும் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களோட குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று இருக்கும். அந்த மாதிரி தான் மேஷம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்களுக்கு பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்போட குணாதிசயங்கள் அதிகப்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேச ராசிக்காரர்கள் எப்போவுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க. எந்தவித பிரச்சனைகளையும் சவால்களையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவங்களா இந்த மேஷ ராசிக்காரர்கள் இருக்காங்க. இவங்க இயற்கையாகவே இயற்கையை ரசிக்கக்கூடியதில் ஆர்வமிக்கவர்களாக இருப்பாங்க. பலரையும் வசீகரிக்கக்கூடிய குணம் கொண்ட இவங்களுடைய டிசம்பர் மாதத்திற்கான ராசி பலன் எவ்வளவு சிறப்பாக இருக்க போகுது அப்படின்றத தான் பா இந்த மாத தொடக்கத்திலிருந்தே உங்களோட விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடியதாக அமைய போகுது. இருக்கக்கூடிய வேலையில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் ரொம்ப ரொம்ப அதிகமாக கிடைக்குமா. எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு நிதி ஆதாயம், அதாவது நீங்கள் ஏதாவது கடன் கேட்டிருந்தாவோ இல்லை நீங்கள் கடன் கொடுத்துருந்தாவோ அந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கான பல வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய புத்திசாலித்தனம், பேச்சோட சிறப்பான செயல்பாட்டு மூலியமாக உங்களுடைய வேலைகளில் எதிர்பார்த்த வெற்றியை உங்களால் எதிர்பார்க்க முடியும். வணிகம் தொடர்பாக ஒரு புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. வேலை இல்லாதவங்களுக்கு அவங்களுடைய தகுதிகளுக்கேற்ப வேலை இந்த மாதத்தில் கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் தீர்றதுல தந்தையோட ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. கடன் தொல்லை மற்றும் நீண்ட நாட்களாக உடல் நல தொடர்பான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது விலகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப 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 நாளாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னு நினச்ச உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. மாத நடுவில் நிலம், வீடு வாங்கிறது, விற்கிறது தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு லாபங்கள் உண்டாகக்கூடும். வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை தாங்க தரப்போகுது. வெளிநாடு, வெளியூர் தொடர்பாக செய்யக்கூடிய தொழில் கூட தடை இல்லாமல் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும்.
எல்லா தடைகளும் நீங்கி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வெற்றி மாதமாக இருக்க போகுது. டிசம்பர் மாதத்தோட பிற்பகுதியில் பிள்ளைகள் கிட்ட இருந்து சில நல்ல செய்திகள் உங்களுக்கு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்க வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆகாத நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான நல்ல வரன் இந்த மாதத்தில் அமையலாம். இந்த மாதம் நீங்கள் குடும்பத்தோட உங்களுடைய அதிக நேரங்களை செலவிட போறீங்க. குடும்பத்து கூட சுற்றுலா போகக்கூட திட்டமிட வாய்ப்பு இருக்கு. உடல் நலம் மேம்படும். உங்களுடைய உடல் நிலையில எந்த ஒரு குறைபாடும் இந்த மாதம் இருக்கிற மாதிரி தெரிலங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம், அதாவது இந்த வருஷம் மேச ராசியான உங்களுக்கு ரொம்பவே சாதகமான ஆண்டாக இருந்திருக்கு. ஏன்னா இந்த வருஷம் சனி உங்களுடைய பதினொன்றாம் வீட்டில இருந்து இடம்பெயர்ந்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குரு உங்களோட இரண்டாவது வீட்டுக்கு வந்திருக்காரு. இந்த மாதம் நீங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான அம்சங்கள்லையும் சிறந்த முடிவுகளை எடுத்திருக்கீங்க. ஆறாம் வீட்டில் கேதுவும் பெயர்ச்சிக்கிறதால உங்களுக்கு அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கலாம். ராகுவின் ராசி அதிபதி குரு அப்படின்றதால பன்னிரெண்டாம் வீட்டில் குருவோட நிலை இந்த வருடம் உங்களுக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்களை வழங்கியிருக்கு. மற்றும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா உங்களுக்கு சாதகமான நிலை இருக்கும். ஏப்ரல் இருபத்தி நாலுக்கு முன்னாடி ஒன்பதாம் மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியான குரு உங்களுடைய முதல் வீட்டில் அமைஞ்சிருந்ததால உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருக்க வேண்டிய நிலையில இருந்திருப்பீங்க. நீங்கள் ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையக்கூடும். அது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் பெற போறீங்க. இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு இரண்டாம் வீட்டில் அமையறதால சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடும். ஆறு, எட்டு மற்றும் பத்தாம் வீடுகளில் குருவோட அம்சம் சாதகமானதாக இருக்கு. கும்பராசிக்கு பத்தாம் மற்றும் பதினோராம் வீட்டுக்கு அதிபதியான சனி பதினொன்றாம் வீட்டில் அமைய போறாரு. பதினொன்றாவது வீட்டின் சனியின் இருப்பு ரொம்பவே சாதகமானதாக தெரியுதுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய பல விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில மெதுவாகவும் நிலையானதாகவும் நிறைய ஆதாயங்கள் ஏற்படுறதுக்கான அறிகுறிகள் தெரியுது. இந்த வருடம் மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா குரு சந்திரன் ராசியில இருந்து இரண்டாவது வீட்டில் அமைஞ்சிருக்கிறதால இந்த மாதத்தில் உங்களுடைய பணப்புழக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகப்படியானதாகவும் உங்களுடைய பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பாகவும் இருக்கலாம். இரண்டாம் வீட்டில் குரு வக்கர நிலையில இருக்கிறதால இந்த மாதத்தில் சாதகமான பலன்கள் கொஞ்சம் குறைந்து காணப்படலாம் அப்படின்னா கூட இந்த மாதத்தோட இறுதியில உங்களுக்கு சாதகமான பலன்கள் மட்டுமே அமையும். டிசம்பர் மாத ராசியின்படி ராசி அதிபதி செவ்வாய் டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல இருந்து பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே வக்கர நிலையில தான் இருக்க போறாரு. இதன் காரணமா நீங்க தொழில், பணம், ஆரோக்கியம் மற்றும் உறவுகளின் அடிப்படையில் சில ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் ஆனால் இது உங்களுடைய முன்னேற்றத்தை எந்த விதத்திலையும் பாதிக்க செய்யாது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செவ்வாய் கிரகத்தோட வக்ரநிலை காரணமாக நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாக இது இருக்கக்கூடும். இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் சொல்லிக்கிற அளவு ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வரப்போகிறதும் இல்லை, இருக்கவும் இருக்காதாம். செவ்வாய் கிரகத்தோட இந்த வக்ரநிலை காரணமாக உங்கள் குடும்பத்தில் சில கடினமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். வீட்டின் எட்டாம் பாகம் அதிபதியான செவ்வாய் வக்ர நிலையில இருக்கிறதால உங்களுக்கு செலவுகளும் கடன் பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையை குறுக்கிட்டு சில சமயங்களில் உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகளை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய மனோ தைரியம் அப்படின்றது உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப அதிகப்படியாகவே காணப்படுதுங்க. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீண்ட தூர பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. சூரியனுடைய இந்த பெயர்ச்சியால் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் சில முன்னேற்றங்களை கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. மேஷ ராசி அப்படின்னாலே ரொம்பவே வைராக்கியம் மிக்க ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப நாளாக, அதாவது நீண்ட காலமாக நீங்கள் நிலுவையில் வச்சிருக்கிற பல விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கை கூடுறதுக்கான பல வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. பணிபுரிகிற இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. மேஷ ராசி தான் நம்மளுடைய ராசிகளின் முதல் ராசியாக காணப்படுது. அப்படிப்பட்ட இந்த நெருப்பின் குணம் கொண்ட ராசியானது எதையுமே எளிதாக விட்டுவிடக்கூடிய ராசிக்காரர்கள் நீங்கள் கிடையவே கிடையாது. எல்லாத்தையுமே ரொம்பவும் தைரியமாக எதிர்கொள்ள ராசியாக இந்த மேஷ ராசிக்காரர்கள் பார்க்கப்படுறாங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய ராசிக்கு இந்த மாதமானது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் சில சமயங்களில் உங்களுக்கு அடிபடக்கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது சில கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே அதை சமாளித்து உங்களுடைய வாழ்க்கையோட அடுத்த கட்டத்தை முன்னேற்றத்திற்கான பாதையை நோக்கி நீங்கள் செல்வீங்க. அவ்வளவு மனோதைரியம் மிக்கவர்கள் தான் இந்த மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்குறப்போ உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கடக ராசியில நீச்சம் பெற்றிருக்காரு. அதனால எல்லா காரியங்கள்லையும் சற்று கவனத்தோட இருக்க வேண்டிய நேரமா இந்த நேரம் அமையுது. அதே போல உங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறையும் செலுத்துங்க. மருத்துவ செலவுகளும் மற்ற வழிகளில் வீண் விரயங்களும் ஏற்படுவதற்கான பல வாய்ப்புகள் இருக்கு. திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்துறதுல சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடக்கும். எதையும் யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்தியாக இருக்க போகுது. இருந்தாலும் சில இடங்கள்ல செலவுகள் இருக்கும். அதுவும் மருத்துவ செலவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் சில கவனங்களை எடுத்துக்கொள்றது ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுது.
இந்த மாதத்திற்கான மேச ராசி பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.